ஹாய்மா, எல்லாருக்கும் வணக்கம்மா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வந்து போத்தீஸில் வந்து ஆடி ஆஃபர் சாரீஸ்லேயே பனாரஸ் பார்க்க போகிறோம்மா. பனாரஸ்லேயே நிறைய ரகம் இருக்குமா. அதில் ஒவ்வொரு ரகமாக நமக்கு காட்ட போகிறாங்க, பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க. புதுசாக பார்க்குறவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். பார்க்குறவங்க புதுசாக பார்க்குற அத்தனை பேரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பார்த்தீங்கன்னா எவ்வளோ நல்லாயிருக்கும், சந்தோஷமாக இருக்கும் எனக்கு. எல்லாருமே வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் வீடியோவை. இங்கே பாருங்கள், நம்ம வந்து இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். இங்கே பாருங்கம்மா, பனாரஸ் சாரீம்மா, ப்ளூமா. ப்ளூவில் வந்து ஃபுல்லாகவே ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் இருக்குது. ப்ளவுஸ் வந்து ப்ளூலேயே குட்டி குட்டி புட்டாம்மா. இது வந்து சில்வர் பார்ட்ருமா. இது சில்வர் பார்ட்ரு, சில்வர் ஜரி, ஃபுல்லாகவே சில்வர் ஜரிமா. நல்லா கிராண்டாக இருக்குமா. வெயிட்டு கிடையாதுமா, கம்மியாக இருக்குது வெயிட்டு. வெயிட்டும் ரொம்ப கம்மியாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா ரேட்டு பார்த்திங்கன்னா 1355. அதுலேருந்து 15% தள்ளுபடிமா. இதில் பாரு கலர் பாருங்கள். இது வந்து வாடாமல்லி கலரு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. வாடாமல்லிலே கொஞ்சம் டார்க்குமா. இது 1355, அதுலேருந்து 15% தள்ளுபடி. இது வந்து டார்க் பிங்க்குமா, ராணி பிங்க். இது க்ரீன்லேயே ஒரு வித்தியாசமான க்ரீனு. இது பாருங்கள், லாவெண்டர்லேயே கொஞ்சம் டார்க்காக இருக்குது. இது மாதிரி ப்ரௌன் கலர்மா. அதில் வந்து உங்களுக்கு சில்வரில் வந்து பூ போட்டிருக்காங்க. இந்த ப்ளூ கலரும் நல்லா இருந்துச்சுமா. எல்லா சாரியுமே இதில் எல்லாமே நல்லா இருக்குமா. இன்னொரு சாரியும் காட்டுறாங்க பாருங்கள். இது கொஞ்சம் டார்க் ப்ளூ. நமக்கு ஃபஸ்ட்டு ஒரு ப்ளூ காமிச்சாங்க. இது வந்து டார்க் ப்ளூமா. இது எல்லாமே சில்வரில் இருக்குமா. இதெல்லாமே 15% தள்ளுபடிமா. இதெல்லாம் ஆடி ஆஃபரை மிஸ் பண்ணாமல் போங்க, போய் வாங்குங்க. நமக்கு ஆடியில் தாம்மா நிறைய இந்த மாதிரி ஆஃபர் போடுறாங்க. நிறைய டிசைன்ஸ் வருது, வெரைட்டிஸ் ஜாஸ்தி வந்திருக்குமா. சாஃப்ட் சில்க் சாரியெல்லாம் இப்போ 2 நாளுக்கு முன்னாடி வீடியோவில் போட்டிருக்கேம்மா. 2-3 நாளுக்கு முன்னாடி நீங்கள் அதெல்லாம் பாருங்கள். ரொம்ப நல்லா இருந்துச்சு சாஃப்ட் சில்கெல்லாம். இது பாருங்கள், இது வந்து சாஃப்ட் டிஷ்யூவாம்மா. இது ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சுமா. இது சாஃப்ட் டிஷ்யூங்களாம் அது பேர். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது பாருங்கள், இதுவும் 15% தாம்மா தள்ளுபடி. இதுவும் வந்து உங்களுக்கு 1355மா. அதுலேருந்து 15% தள்ளுபடி வருதுமா. சாஃப்ட் டிஷ்யூன்னு சொன்னாங்கம்மா. ஆனால் ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. லைட் கலர் தாம்மா எல்லாமே, கொஞ்சம் வெயிட்டே இருக்காதும்மா இந்த சேலையெல்லாம். இப்போ வர்றதெல்லாம் பரவாயில்லம்மா, ஓரளவுக்கு வெயிட் இல்லாமல் இருக்குமா சாரீ. அந்த டிஷ்யூன்றதுனால அந்த ஒரு பளபளப்பு தெரியுது பாருங்கள். அது ப்ளவுஸ்மா. அது முந்தி கலருக்கு, பல்லு கலருக்கு ப்ளவுஸ் வருது. லைட் க்ரீனு, அதில் வந்து ப்ளூ கலர் முந்தி கொடுத்துருக்காங்க, ப்ளூ கலர் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்கம்மா. ஒரு மாதிரி மைல்டான க்ரீனுமா அது, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
நிறைய போட்டிருக்காங்கம்மா, ஆஃபர் நிறைய போட்டிருக்காங்க. நிறைய வெரைட்டிஸ் இருக்குமா. நம்மளா பார்த்துட்டு போதும்னு சொல்லிட்டு திரும்பி வந்தாதாம்மா உண்டு. அவ்வளோ இருக்குமா டிசைனு, கலர் வெரைட்டிஸ் அவ்வளோ டிசைன் வந்திருக்குமா ஆடிக்கு. இங்கே பாருங்கள், அடுத்தது வந்து ஒரு பனாரஸ்மா. பனாரஸ்லேயே நிறைய இருக்குமா. இது வந்து 20% ஆஃபர்மா. இது 20% ஆஃபர். இது வந்து ஒரு மாதிரி கோல்டு ஜரியும் சில்வர் ஜரியும் கலந்த மாதிரி இருக்குமா. இது ஒரு ஒரு சேலைக்கு வந்து சில்வர் ஜரி இருக்குது, ஒரு ஒரு சேலைக்கு கோல்டு, ரெண்டும் கலந்த மாதிரி இருக்குமா. நல்லா இருந்துச்சுமா. இதுவும் சாஃப்டாக இருக்குது. இதில் வந்து ஸ்டோன் வச்சு இருக்குமா, ஸ்டோன் இல்லாமையும் இருக்குதுமா. அதில் அது மாதிரி ரெண்டு விதமாக இருக்குது. இப்போ ஸ்டோன் இல்லாதது தான் அந்த ரெட்டு காமிக்க சொல்லியிருக்கேன், காமிக்கிறாங்க பாருங்கள். நல்லா கிராண்டாக இருக்குமா. நல்லா ஒரு ரிசப்ஷனுக்கெல்லாம் கட்டினா ரொம்ப நல்லா இருக்குமா. இது ப்ளவுஸ் பாருங்கள், குட்டி குட்டி பூ போட்டிருக்காங்க. உடம்பு ஃபுல்லாக நல்லா பெரிய பெரிய பூ போட்டு ஃபுல்லாகவே இந்த டிசைன் வருதுமா. ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. இது எல்லாமே ஜரி தாம்மா. இது பிரிண்டெல்லாம் கிடையாது, வெறும் ஜரி தான் இது. அது 1345மா. அது சரி, ஜரி இது கல் இல்லாதது வந்து 1335மா. அதில் கல் வச்சுருந்தாங்கன்னா 1345மா. அதுலேருந்து இது 10 பைசா 10 ரூபா வந்து உங்களுக்கு ஜாஸ்தி வருதுமா. இந்த பேர் கல் வச்சது வந்து 10 ரூபா ஜாஸ்தி, கல் இல்லாதது ஒரு 10 ரூபா கம்மி. உங்களுக்கு 1345 35 அவ்வளோதாம்மா. அதுலேருந்து 20% உங்களுக்கு தள்ளுபடி வருதுமா. இந்த பனாரஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்குமா, ரொம்ப நல்லா இருக்குது. இது பாருங்கம்மா, இது வந்து பியூர் பனாரஸுங்களாம்மா. இது வந்து பார்ட்டி வேர் சாரீஸ்க்கெல்லாம் நல்லா இருக்கும்மா. இது முதல்ல காமிச்சதுமா பார்ட்டி வேர் சாரீஸ் தாம்மா. ஃபுல்லாகவே பார்ட்டி வேர் சாரீஸ் தான் இப்போ காமிக்கிறது எல்லாமே. இது வந்து பியூர் பனாரஸ் சொன்னாங்க. இதோட ரேட்டை பார்த்தீங்கன்னா 4725 ரூபாம்மா. அதுலேருந்து 15% தள்ளுபடியாம்மா. சரி, அந்த பாப்பா இதுவும் பாருங்கள் அப்படின்னு சொல்லி பாருங்க மேடம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி காட்டினாங்க. சரி உங்களுக்கு காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டிகிட்ருக்கேம்மா. ஆனால் கிளாத்து ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது பாருங்கள், லைட் கலருக்கு வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு கலம்காரி பிரிண்ட் போட்ட மாதிரி வந்திருக்கு. ப்ளவுஸ் கடைசியில் வந்திருக்குமா ப்ளைனாக. இந்த பார்ட்ரு வந்து நம்ம கைக்கு வச்சுக்கலாம். அதுலேயே கலர்ஸ் பாருங்கள், நிறைய கலர்ஸ் இருக்குது. நீ பாருங்கள், பிங்க்கு தாம்மா நல்லா ரொம்ப எடுப்பாக இருந்துச்சு. பிங்க்லேயும் நல்லா இருந்துச்சுமா டிசைனு. இதெல்லாம் 15%மா தள்ளுபடி. இது ஒரு மாதிரி ரெட்டு கலந்த பிங்க்குமா. இது கொஞ்சம் டார்க்காக இருந்துச்சு. இதுவுமே நல்லா இருந்துச்சுமா. இது வந்து லைட் கலர்மா. இது அந்த பிரிண்டெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குமா. அந்த போட்டிருக்க அந்த பூ, அந்த பொம்மை இங்கே போட்டிருக்கிறது அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது ஒரு மாதிரி வெந்தய கலர்மா இது. இதுவுமே நல்லா இருந்துச்சுமா. கலர் காம்பினேஷன் எல்லாமே நல்லா கொடுத்துருக்காங்க. எல்லாமே நல்லா இருந்துச்சுமா இந்த சாரீஸ் எல்லாமே. 4725, அதுலேருந்து உங்களுக்கு 15% டிஸ்கவுண்ட் வருதுமா. இது பாருங்கள், செமி பனாரஸாம்மா. இதுவுமே நல்லா இருந்துச்சுமா. செமி பனாரஸ். இதுவும் ஜரிதாம்மா, பிரிண்டெல்லாம் கிடையாதுமா, ஜரி தான். சாஃப்டாக தான் இருக்குது கிளாத். இதுவுமே ஃபுல்லாகவே பாருங்கள், ஜரி டிசைன் தான் கொடுத்துருக்காங்க. இது ரேட் பார்த்தீங்கன்னா 845 ரூபா மட்டும்தாம்மா. இது 845 மட்டும். அதுலேருந்து 15% டிஸ்கவுண்ட்டுமா. இங்கே பாருங்கள், இது ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. இதுவுமே 845, அதுலேருந்து 15% டிஸ்கவுண்ட்டுமா. இந்த வயலட்டு, ப்ளூ எல்லாமே டார்க் கலர் தாம்மா. இதில் எல்லா கலருமே ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேம்மா. இது எல்லாமே பனாரஸ் டைப்பாகவே காமிச்சிருக்கேன். பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்கம்மா. ஓகேம்மா, தேங்க்யூம்மா.